அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. பணம், இது இந்த டாபிக் பேசும்போது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நானும் வந்து இது அசால்ட்டாக நமக்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு இன்னொரு 1000 பாயிண்ட் சொல்லலாம், அந்த அளவுக்கு இதில் டீட்டெயில் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், முதல் விஷயம் என்னென்னா, அனாவசியமான செலவுகள் கூடாது. இப்போ யார் பணப்பற்றாக்குறையோடு இருப்பாங்க ஃப்யூச்சரில் அப்படின்னு சொன்னால், இப்போ இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அனாவசிய செலவு இருக்குன்றதான் உண்மை. அவசியம் அனாவசியம் என்பது அவங்ககிட்ட இருக்க பணத்தை பொறுத்தது. ஆனால் பொதுவாகவே எல்லோருக்குமே ஒரே பார்வை தான். யூனிவர்சல் ட்ரூத் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒரு திருமண பத்திரிக்கை நம்ம அடிக்கணும். அதோட நோக்கம் என்ன? நான் சமீபத்தை கூட இந்த சேரன் படம் ஏதோ ஒரு சீன் வந்து எனக்கு ஒரு யாரோ கட் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. நான் எப்போவுமே சொல்கிற பாயிண்ட் தான் அதில் இருந்தது. நோக்கம் வந்து கல்யாணம் எப்போ நடக்கும்போது, ரிசப்ஷன் எப்போ, கல்யாணம் சார்ந்த விஷயங்கள் எப்போ, என்ன நேரத்தில், எந்த இடத்துல, தமிழ் டேட் கொடுக்கலாம், இங்கிலீஷ் டேட் கொடுக்கலாம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு வந்து 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 5000, 10,000ன்ட்டு வந்து பணக்காரில் அவர் வசதிக்கு ஏற்ப இன்விடேஷனை பிரிண்ட் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய காஸ்டான இன்விடேஷன் இருந்தாலும் அது வந்து உடனே குப்பைக்கு தான் போகுது. ஐயோ இவங்க கொடுத்துட்டாங்களே, நம்ம வேண்டப்பட்டவங்க கொடுத்துட்டாங்களே, நம்ம பத்திரமா வச்சுக்கணும், அந்த கான்செப்ட்லாம் யாருக்குமே இருக்க முடியாது, யாருக்குமே இருக்காது. அதான் உண்மையும் கூட. அப்போது உங்கள்கிட்ட பணம் இருந்தாலும் அந்த பணத்தை வந்து ஷோ ஆஃப் பண்ணாதீங்க, பந்தா பண்ணாதீங்க. பணம் என்கிட்ட இருக்குது அப்படின்றதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. அப்போ நீங்கள் வந்து அவசிய செலவு, ஏன் உனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு தான், இது கூட பண்ணலனா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. ஒரு பொண்ணோ ஒரு பையனோ 10 கல்யாணம் பண்ணுறீங்களோ இல்லை ஒரு கல்யாணம் தான் பண்ண போகிறீங்களோ, இதில் நீங்கள் செலவு பண்ணாதீங்க. அந்த பணத்தை மிச்சப்படுத்தி சிம்பிளான அந்த காலத்து கல்யாண பத்திரிக்கையில் மஞ்சள் சிகப்பு அவ்வளோதான் போட்டு கொடுத்துடலாம். எல்லாருக்கும் ஒரே மாதிரி. என்ன ஆகிடுப்பு, நான் அப்படி தான் பண்ணுவேன். அதில் மிச்சமாக வர பணத்தை நீங்கள் உங்கள் பிள்ளை பேரில் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் கூட போட்டு போகலாமே, ஒரு கோல்டு வாங்கி தரலாமே. அதில் 1 லட்ச ரூபா பட்ஜெட் இருக்குது, அதில் 10,000 ரூபா முடிஞ்சுன்னா 90,000 ரூபாய்க்கு நீங்கள் வேறு ஏதாவது செலவு பண்ணலாமே, யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள். அதான் என்ன எல்லோரும் நினச்சிட்டு இருக்காங்கன்னா, 10 லட்ச ரூபா என்கிட்ட வந்து கேஷ் இருக்குது, அதுவும் ஒன்று, 10 லட்ச ரூபா என்கிட்ட கார் இருக்குது, அதுவும் ஒன்று அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது மிகப்பெரிய தவறு. 10 லட்ச ரூபா கேஷ் இருக்குன்றது மிருக பலம், நம்மகிட்ட சர்ப்ளஸாக இருக்குன்னா. 10 லட்ச ரூபா கார் இருக்குது, இஎம்ஐ கட்டுறோம், இஎம்ஐ கட்டாமல் அப்படின்னா அந்த கார் வந்து 10 லட்ச ரூபா காராக இருக்கலாம், ஆனால் வேல்யூ 10 லட்சம் இல்லை.
அப்போது காரே நீங்கள் வாங்குறீங்கன்னா அது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா, நமக்கு தேவையா அவசியமானது தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. எனக்கு ஒரு முறை ஒரு டீச்சர் ஒருத்தங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. எனக்கு வேண்டப்பட்ட ஒரு சகோதரி, சார் நான் கார் வாங்க போகிறேன் சார், என் பொண்ணும் பையனும் சொல்லிட்டாங்க சார் அப்படின்னு. நீங்கள் போகிறது கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் வேலைக்கு, சனி ஞாயிறு லீவு, பஸ்ஸை பிடிச்சா இறங்க போகிறீங்க, உங்கள் இடத்துக்கு வீட்டுக்கு வந்து இருக்க போகிறீங்க, உங்களுக்கு எதுக்கு காரு? இல்லை சார் எங்கேயாவது கோயிலுக்கு போகணுன்னா. வருஷத்தை எவ்வளோ நாள் கோயிலுக்கு போக போகிறீங்க? 10 நாள் போக போகிறீங்க. 10 நாளுக்கு வந்து நீங்கள் ஒரு வாடகை டாக்ஸி எடுத்தால் கூட ஒரு 50,000 ரூபாயில் முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் கார் எடுத்திங்கன்னா வருஷம் வருஷம் வந்து அது ஒரு 1 லட்ச ரூபா தேய்மானம், 1.5 லட்ச ரூபா தேய்மானன்றது புரிஞ்சுங்க. அதுக்கு பதில் ஏதாவது கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுங்கன்றதான் ஒரு விஷயம் சொன்னேன். அப்போது எந்த சூழ்நிலையுமே எந்த காலகட்டத்திலையுமே தயவுசெய்து அடுத்தவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ணாதீங்க. அதே போல் சில வீடுகளில் தேவைக்கு அதிகமாக கார் இருக்கும். 2 பேர் இருப்பாங்க, 3 கார் இருக்கும். எதுக்குன்னா வந்து ஒன்று வெளியூர் போகிறதுக்கு, ஒன்று பக்கத்து ஊர் போகிறதுக்கு, ஒன்று பக்கத்து தெரு போகிறதுக்கு. இதெல்லாம் கான்செப்ட் கிடையாது. அவங்க ரியல் பணக்காரங்களும் 100 கார் கூட வச்சுருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு அவங்களோட பணத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதனால் வந்து அவங்க வந்து அந்த அது போல் ஒரு கார்களில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த காரை வந்து அடுத்தவங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறோம், தன்னுடைய பணத்தை வந்து எல்லாருக்கும் நம்ம சொல்லணும், பணத்தை நம்ம ஷோ ஆஃப் பண்ணணுன்றதுக்காக வச்சுருக்கலாம். அது எனக்கு உடன்பாடு இல்லை. பட் அது அவன் பணக்காரன், அவனுடைய பாடுமா. ஒரு middle class people, middle class மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புள் அப்பர் கிளாஸ் ஆகணும்னா தேவைக்கு அதிகமான காரை வாங்கி வைக்காதீங்க. பொதுவாக ஒரு மக்களை வந்து ஒரு ஏமாற்றுறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, வீடு சின்னதாக கட்டிட்டு, இல்லை ஒரு சின்னதாக பெருசாக கட்டிட்டு ஒரு கார் பார்க்கிங் தனியாக போட்டுப்பாங்க. அது ஒரு 10 கார் நிப்பாட்டுற மாதிரி வச்சுருப்பாங்க. அது வந்து எதுக்குன்னா அந்த காரோட விலையே 10 காரோட விலையே 5 லட்ச ரூபா தான் இருக்கும். எந்த காருமே ஓடாது. வெளிலேருந்து பார்க்குறவன் வந்து அதை மாதிரி ஒரு இந்த சதுரங்க வேட்டை படம் மாதிரி அடுத்து நான் ஏமாற்றணும்னு முடிவு பண்ணுவான், இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவான். ஸோ அது போல் ஷோ ஆஃப் நம்ம பண்ணக்கூடாதுன்றதை புரிஞ்சுங்க. ஸோ அது தேவைக்கு அதிகமான காரு வேண்டாம். கார் வேணுமா வேணுமான்றது முதல் கொஷினு. ஆன்சர் நீங்கள் பார்த்துங்க. உங்களோட பணம் அதிகமாக இருக்குன்னா அது அளவுக்கு அதிகமான காரை வாங்கி குவிப்பதற்கு பண்ண வேறு ஏதாவது திங்க் பண்ணுங்கள். எதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்கீங்களோ அது நமக்கு நேரத்துக்கு பயன் இல்லாமல் போய்டுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் வந்து தேவையான இடத்துல நம்ம செலவு பண்ணணும். நான் உதாரணத்துக்கு ஒரு பெண் வந்து 7வது மாதம் வளகாப்பு முடிஞ்சிருச்சு. நான் அந்த ஃபங்க்ஷனை வந்து தப்பான ஒரு மைண்டு மெமரியால் நான் மத்தியான ஃபங்க்ஷனை வந்து நான் இரவு நினச்சிட்டேன், காலைல ஃபங்க்ஷனை சம்பவம் மிஸ் பண்ணிட்டேன். ஆனால் அந்த பொண்ணை பார்க்க நானும் என் ஒய்ஃபும் போயிருந்தோம்.
அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, பக்கத்தில் வந்து ஒரு இது இருக்குது, ஒரு காய்கறி கடை, அதுக்கு மேலே ஒரு ஏசி மகால் இருக்குது, அவங்க வந்து நான் வச்சு அந்த ஃபங்க்ஷன் பண்ணிவிடுவேன்றாங்க, குழந்தைக்கான செர்மனி ஏதாவது பண்ணுறதா இருந்ததுன்னா. ஆக்சுவலாக அவங்க வந்து கிராண்ட் சோலாவில் பண்ணணும், அவங்க வந்து லீலா பேலஸில் பண்ணணும். என் லீலா பேலஸ்ன்ற கிராண்ட் சோலான்றது வந்து சென்னையிலே பெரிய ஹோட்டல்ஸு. அது ஏதோ ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக இல்லை. அவங்களுக்கு இருக்கிறது ஒரு பொண்ணு, ஒரு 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 குழந்தைகள் பிறக்க போகுது அந்த அந்த பிள்ளைக்கு. அப்போ இதுக்கு செலவு பண்ணாமல் அந்த பணத்தை வச்சு என்ன பண்ண? நாளைக்கு உங்கள் பொண்ணுக்கு வந்து அந்த பிறக்கிற குழந்தைகளுக்கு ஒரு மகிழ்ச்சி, அந்த குழந்தைகளுக்கு தெரிய போகிறதில்ல. ஆனால் ஃப்யூச்சரில் நம்ம பாட்டி வந்து நம்மளை வந்து இந்த இதில் வச்சு பண்ணாங்க, இந்த இடத்துல இது this has happened அப்படின்ற ஒரு மெமரி இருக்கும் பார்த்தீங்களா? அது ரொம்ப ஸ்ட்ராங்கான மெமரி. ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு வந்து இன்விடேஷன் வந்து வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு ஒரு முறை நடக்கக்கூடிய ஃபங்க்ஷனில் வரவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால், வரவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல வச்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்ணணும்னா அப்போது அந்த இடத்துல செலவு பண்ணி தான் ஆகணும். ஸோ ரெண்டுமே கான்ட்ராடிக்டாக நீங்கள் பார்க்காதீங்க. செலவு பண்ணுற இடத்துல செலவு பண்ணணும், செலவு பண்ண வேண்டாம் இடத்துல அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணுறது தப்புன்றதுக்காக இந்த விஷயம் சொல்கிறேன். மூணாவது விஷயம் வந்து, பணத்தை நிறைய பேர் தவறாக பேசுவாங்க. அவங்கள வந்து நீங்கள் உடனே கண்டிக்கலைன்னா வந்து அது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் கண்டிக்காமல் நீங்கள் பாட்டு போகிறீங்கன்னா பணப்பற்றாக்குறையோட வாழ்வீங்க. உதாரணத்துக்கு ஒரு 1 வீக் பேக் வந்து டொயோட்டோலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது, இன்சூரன்ஸ் ரினியூ பண்ணணும். அதெல்லாம் கேட்டுக்கிட்டேன். கேட்டதுக்கப்புறம் அந்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சரிம்மா இதெல்லாம் ஓகே, அப்புறம் க்ளைம்லாம் வந்து நான் எப்படிம்மான்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் bumper to bumper insurance sir cover ஆகிடுச்சு சார், நீங்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போனால் போதும், ஜஸ்ட்டு 2000 பே பண்ணால் போதும், ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், சிஸ்டர் என்ன சிஸ்டர் இப்படிலாம் பேசுகிறீங்க, ஜஸ்ட்டு 2000 மதிப்பு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்கள ஒரு 2 நிமிஷம் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணேன். அப்புறம் அவங்க சாரி சார் அப்படின்ட்டாங்க. நீங்கள் யார்கிட்ட வேணால் பேசுங்கம்மா, ஆனால் வந்து பணத்தை மட்டும் இப்படி அவமரியாதையாக பேச, ஜஸ்ட்டு 2000 சொல்லாதீங்க, 2000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா நடக்கும் சார் அப்படின்னு சொல்லுங்கள். அது என்ன ஜஸ்ட்டு 2000, அது என்ன சாதாரண விஷயமா? அந்த பணம் சம்பாதிக்க ஒருத்தன் எவ்வளோ சங்கடப்படுறான். நான் கொடுத்த அட்வைஸே ஒன்று, அந்த பொண்ணு உயிரோடு இருந்திருக்கணும், உயிர் இல்லாமல் போயிருக்கணும், இல்லைனா வந்து இனிமேல் அந்த தப்பு பண்ண மாட்டான். ஸோ யாருமே இது போல் பணத்தை வந்து மட்டம் தட்டுற ஒரு விஷயத்தை பண்ண விடாதீங்க. நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் தொழிலில் உங்களுக்கு சங்கடங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த தொழிலை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பவர்ஃபுல்லாக, ஒரு என்ன பவர்ஃபுல்னு சொல்ல மாட்டேன், ஒரு எஃபெக்டிவான, ஏமாற்றாத, பொய் சொல்லாத, மிக நேர்மையான ஒரு பிஏ வந்து கட்டாயம் நீங்கள் வந்து உருவாக்கணும். அந்த பிஏ தான் உங்களுடைய எல்லா வேலையும் பண்ண போகிறான்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது உருவாக்குறது ரொம்ப சங்கடம். பொதுவாக என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், அது போல் பிஎஸ் வந்து இன்றைக்கி ஒரு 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 100 இடத்துல நான் பார்த்த வரைக்கும் என்னோடய பார்வையில் 100 இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்னோடய பார்வையில் அந்த 100 இடத்துல அவங்களுக்கு பிஏவாக இருக்கக்கூடியவர், அவங்களுக்கு வந்து நம்பகத்தன்மையோடு இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு என்ன சொல்கிறது ஒரு பில்லராக தூணாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை மையப்படுத்தியிருக்காங்க. நான் எங்கள் ஊருக்காக நான் இதை தூக்கி பேசலை, பட் இன் ஜென்ரல் வந்து you should have a strong PA. ஒரு in between you and the other rest of the world ஒரு கம்யூனிகேஷனுக்கு ஒரு ஆள் வேணும். நல்ல பின்னணி கொண்டவராக இருக்கணும். அவங்க ஏழ்மையோடு இருக்கலாம், ஆனால் ஏழ்மையிலும் உச்சக்கட்ட நேர்மையாக இருக்கணும்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதை நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய லெவலில் செல்வ செழிப்போடு வாழ்வீர்கள். அதுபோல் அதுக்கு அடுத்ததாக ஒரு பற்றாக்குறை மனநிலை எப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னா, யாரையும் இப்போ எனக்கு ஒருத்தன் தெரியுதுன்னா யாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ண மாட்டேன், அவன் இன்ட்ரடியூஸ் பண்ணால் அவன் என்னோட மேலே போயிடுவான் அப்படின்ற ஒரு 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 எண்ணம் உள்ளவர்களாம் அந்த பூமியில் உண்டு. பட் நான் அப்படி பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும், எனக்கு தெரிஞ்சவங்களை எனக்கு புரிஞ்ச வரைக்கும் இவங்களுக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ணால் நல்லதுன்னா அந்த கான்டாக்டை நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அந்த ஃபனலை ஓப்பன் பண்ணி விட்டுருவேன். சரி, நம்ம பெற்ற இன்பம் இந்த வையகத்தில் இருக்க மற்றவங்களும் பெறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நாளைக்கு மேலே வந்துடுவான், அவனுக்கு இதனால் இந்த பெனிஃபிட்டு வந்துடும் அப்படின்லாம் நான் நினைக்க மாட்டேன். ஸோ நீங்களும் அப்படி நினைக்காதீங்க. ஸோ நமக்கு மேலே வரணுன்றது விதி இருந்தால் வந்துட்டு போட்டோம், அவன் நமக்கு போட்டியாளர் ஆகணுன்ற விதி இருந்தால் இருந்துட்டு போட்டோம். அதுக்காக ஒருவனை வளர்த்து விடக்கூடாது என்ற முடிவை மட்டும் நீங்கள் எடுத்துடாதீங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரொம்ப முக்கியமான விஷயம், கொடுப்பது வெளியே தெரியக்கூடாது. ஒருவருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த சூழ்நிலையும் வெளியே தெரியக்கூடாது. அது அந்த மாதிரி நீங்கள் இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த விஷயத்த. ஒரு விரலை ஒரு இந்த பையன் இந்த பக்கம் கொடுக்குறது இந்த பக்கம் இருக்க கைக்கு தெரியக்கூடாது, இந்த கையில் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நான் மாற்றி சொல்கிறேன். இந்த கையில் கொடுக்கறது இந்த 2 விரலுக்கு தெரியும்னா மிச்சம் 3வது விரலுக்கு 4வது 5வது விரலுக்கு கூட தெரியக்கூடாது, விரலுக்கே தெரியக்கூடாது, அடுத்த விரலுக்கே தெரியக்கூடாதுன்ற அளவுக்கு கமுக்கமாக டீல் பண்ணுங்கள். அது வந்து அந்த இது வந்து எப்படின்னா, நான் 5 ரூபா கொடுத்துறேன் 5 ரூபா கொடுத்துறேன் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக வந்து பரமூலம் அடித்து வந்து தம்பட்டம் அடிக்கிறதுல வந்து எந்த யூஸும் கிடையாது. இது உலகம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. பிரம்மாண்டமான விஷயத்தை சாதாரணமாக வந்து எல்லாருமே பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து சாதாரண விஷயத்தை பண்ணிவிட்டு அது பிரம்மாண்டமாக பேசிகிட்டு இருக்கீங்க, அது வேண்டாம். அது எல்லாம் எங்கேருந்தோ வந்தது, அது நமக்கு சொந்தம் இல்லை, எங்கள் மறுபடியும் அங்கே தான் போக போகுது. அது அதனால் வந்து இடைப்பட்ட காலத்தில் அது எனக்கு சொந்தம்னு வந்து கொண்டாடிட்டு இருக்காதிங்க. அப்புறம் வந்து தொழில் வந்து ஒரு நடத்திட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு தொழில் என்னென்னா வந்து உங்களுக்கு ஒருத்தர் தொழில் சொல்லிக் கொடுத்துருப்பார், ரொம்ப நாலேஜபிளான ஒரு ஆளாக இருந்திருப்பார், ரொம்ப ஸ்ட்ராங்காக தொழில் சொல்லிக் கொடுத்துருப்பார். அவர் கூட நீங்கள் இருந்து கற்றுருப்பீங்க, அவர் சொல்லிக் கொடுக்கலாம் கூட நீங்கள் கற்றுருப்பீங்க. ஒரு ஒரு குறைந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவருக்கு எதிராக அந்த தொழிலை நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வந்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியாது. நீங்கள் எப்போதுமே ஒரு பற்றாக்குறையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் உங்கள் லைஃப் லாங்.
நீங்கள் ஒருத்தர் வேலை பார்க்குறீங்க, அந்த தொழிலை திருடி, அந்த நாலேஜ் தெஃப்ட்னு சொல்லுவாங்க, அந்த அறிவை திருடி நீங்கள் ஒரு பிஸ்னஸை பண்ணுறீங்க அப்படி சொன்னால் நீங்கள் நல்லா பணம் பண்ணுவீங்க, உங்களை தூக்கி வச்சு உலகம் கொண்டாடும். ஆனால் ரஜினி சொல்கிற மாதிரி தான் போட வேண்டிய இடத்துல தமால்னு போடும். அப்போ வந்து உங்கள் கூட வந்து யாரும் உயிரோடு இருக்க மாட்டாங்க. குறிப்பாக உங்கள் ஃபேமிலி இல்லாமல் நீங்கள் ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு லோன்லி பேட்டில் தான் நீங்கள் வந்து லைஃப்பில் லீட் பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், இது வந்து ஜென்ரலாக சொல்கிறேன். இப்போ ஜெட் ஏர்வேஸ்னால் ஒரு பிரபலமான ஒரு ஏர்லைன்ஸ் ஒரு டைமில் அந்த ஏர்லைன்ஸோட நிறுவனர் வந்து எப்போ வேணா சாகக்கூடிய சூழ்நிலை இருக்கார். ஜெயிலில் தான் அவரோட லைஃப் டைம் பாதி கழிஞ்சு போச்சு. கண்ணீர் விட்டு கதறாரு, என்னை விடுங்க, இல்லைன்னா என்னை ஏதாவது கில் பண்ணுறேங்கன்னு சொல்லிட்டு. அவர் என்ன தப்பு பண்ணார் பண்ணலான்றதெல்லாம் எனக்கு விஷயம் அல்ல. ஆனால் அது போல் ஒரு ஒரு நம்மளுக்கு நேரம் வந்து ரொம்ப மோசம் அப்படின்னா நம்ம வாழும்போதே எல்லாத்தையும் பார்த்துருவோம், எல்லா சங்கடங்களையும் பார்த்துருவோம். ஸோ அதெல்லாம் கவனமாக இருங்க. தொழிலை மட்டும் திருடாதீங்க. நான் சொல்கிறது அவர் தொழில் திருடாரெல்லாம் நான் சொல்லலை. அவரை போல் வந்து ஒரு சங்கடம் வாழ்ந்தவன் கெட்டுட்டான், உச்சக்கட்ட ஒரு சங்கடத்தை அவர் பார்க்குறாரு. அது போல் சங்கடம் எவனுக்கும் வரக்கூடாது, எதிரிக்கு இல்லை துரோகி கூட வரக்கூடாது. ஸோ கவனமாக இருங்கள். நீங்கள் பணன்ற ஒரு விஷயம் வரும்போது எந்த சூழ்நிலையுமே ஒரு பற்றாக்குறையோடு இருக்கும். நம்ம உடனே இந்த பற்றாக்குறை நீங்கன்னா நாசதோ வித்யதே பாவோ, பகவத்கீதை 2.16, இல்லாத இருப்பதாக ஆக்க முடியாதுன்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா பணம் இல்லை, அக்செப்ட் பண்ணுங்க. பணக்கார மனநிலை வரணும்னா அதுக்கான விஷயங்களை பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு எந்திரம் வாங்கி வச்சுக்கிறேன், ஒரு பூஜா வந்து எங்கள் வீட்டில் ஒருத்தரை வச்சு நான் பண்ணுறேன், ஹோமம் வந்து ஒரு பெரிய ஹோமம் வந்து நம்பூதிரிகளை வச்சு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் இதனால் யார் வந்து பணக்காரன் அவங்களாம் இந்த ஹோமம் பண்ணுறவன், பூஜை பண்ணுறவன், எந்திரம் விற்கிறவங்களாம் பணக்காரன் ஆவான். கலர் கலராக மோதிரம் வந்து போட்டுக்கிட்டா ராகு கேது ஆக்டிவேட் பண்ணுறேன், டீஆக்டிவேட் பண்ணுறேன், குருவுக்கு எந்திர பூஜை, இது மாதிரிலாம் சொல்லிவிட்டு எவன்லாம் வந்து இருக்கான மார்க்கெட்டில் அவன்லாம் பணக்காரன் ஆகிடுவான். சரி, அவன் கஷ்டப்படுறான் கஷ்டப்படலன்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் நம்ம திரும்பி பார்க்கும்போது இருக்கிற கஷ்டத்தில் இந்த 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 எந்திரங்கள் வாங்கின கஷ்டம், அந்த கோயிலுக்கு போனது, அந்த ஜோசியர் சொன்னான்னு சொல்லிட்டு இந்த ஜோசியர் சொன்னால் இந்த கோயிலுக்கு போனது, போகும்போது வந்து ஒரு 30,000 ரூபாயிலேருந்து 3 லட்ச ரூபாய்க்கு ஏதாவது தான தர்மங்கள் பண்ண சொன்னால் இந்த கஷ்டங்கள்லாம் சேர்ந்து உங்களை எழுந்திருக்கே விடாது. அப்போ நீங்கள் கஷ்டத்தில் இருக்கீங்க, கடனில் இருக்கீங்க, பிரச்சனை இருக்கீங்கன்னா அதை அனலைஸ் பண்ணணும். அதை வந்து பிரித்து மேய்ஞ்சி எங்கே தப்பு நடந்தது, எப்படி அதை வந்து மீண்டு வரணும், அது குறித்த சிந்தனைகள் இருந்ததுன்னா ஏதோ ஒரு க்ஷணத்தில் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு கடவுள் பெரிய அளவில் உதவி பண்ணி அந்த பிரச்சனையை விட்டு வெளில கொண்டு வந்துடுவாங்க. அதை விட்டுட்டு நான் ஹோமம் பண்ணுறேன், நான் பூஜை பண்ணுறேன், எந்திரம் வச்சுக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் வந்து யூல் பி என்ன சொல்கிறது, யூல் பி நோ மோர், அவ்வளோதான். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு செத்துப்போன ஒரு உடம்போட உயிர் இருக்கும், ஆனால் செத்துப்போன உடம்போட ஒருத்தன் வாழ்ந்தால் எப்படி இருக்குமோ அது போல் ஒரு வாழ்க்கை தான் வாழ முடியும். சக்ஸஸ்ஃபுல்லான வாழ்க்கை வாழ முடியாது. நிறைவாக ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாத்தோட முக்கியமானது, ஒரு சிறிய டிப் தான் நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் வந்து ஒரு நான் பல நூறு முறை சொல்லியிருக்கேன், வாகனங்கள் இருக்குது, அதை வந்து நம்ம நிறுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டில் இரவு வேலைக்கு போய்ட்டு வந்து நிறுத்துறோன்னா அந்த வாகனத்தில் பெட்ரோலையோ டீசலையோ ஃபில் பண்ணி நிறுத்துங்க. நாளை காலைல போட்டுக்கலாம், நாளை காலைல வந்து போகும்போது நம்ம ஃபில் பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. பணம் இல்லைன்னா ஃபில் பண்ணாமல் நிறுத்தக்கூடாதுன்றது நீங்கள் புரிஞ்சுங்க. இது நிறைய நிறைய இருக்கும், குறை குறை இருக்குன்றதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இது ஏன் போடணும் சொக்கலிங்க அப்படின்னு சொன்னால், நாளைக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி நம்ம பெட்ரோல் பங்கில் போய் ஒரு 5 நிமிஷம் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம சூதானமாக அதுக்கு முன்னாடியே சுதாரித்து பெட்ரோல் டீசல் போட்டு வச்சுருந்தோன்னா நம்ம நேரத்தை சேவ் பண்ணுறோம். எவன் நேரத்தை சேவ் பண்ணோன்னா அவனால தான் பணத்தை ஈர்க்க முடியும், பற்றாக்குறை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். மீண்டும் பணம் சம்பந்தமான விஷயத்துடன் நாளை தொடர்பு கொள்கின்றேன். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிங்கர் மனமார்ந்த நன்றி. ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.